ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். அதாவது மன்றாடுதல், இறைவனிடம் வேண்டுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பெரும்பாலும் நம்ம இறைவனிடம் வேண்டுறோம். யாருக்காக வேண்டுறோம், எப்படிப்பட்ட மன்றாட்டு நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடம் சன்னிதானத்தில் நம்ம தெரியப்படுத்துறோன்றதை நம்ம சிந்தித்து பார்க்கணுங்க. ஆனா இங்க யாக்கோபு நூல்ல நம்ம வாசிக்கிற வண்ணமாய் ஒருவர் மற்றவருக்காக மன்றாடுங்கள், மற்றவங்களுடைய பிழைகளுக்காக, குற்றங்களுக்காக, மற்றவர்கள் அவருடைய ஆத்துமா அழிந்து போகாதபடி அவர்களும் மீட்படைவதற்காக நீங்கள் மன்றாடுங்கள் அப்படின்னு சொல்லுகிறது. அப்ப இது கொஞ்சம் கடினமான ஒன்றுதான். அதாவது தவறு செய்கிறவர்கள், அதிகமான நமக்கு தீங்கு விளைவிக்கிறவர்கள், அவர்களுக்காக நாம மன்றாட முடியுமா? அப்போ அது ரொம்ப முக்கியமானது. இப்ப நம்மள ஒருத்தர் திட்டுறாங்க, அல்லது நம்மள நம்மளுக்கு எதிராக நிறைய தீமைகளை செய்யறோம்னு வச்சுங்க, அவங்கள நம்ம பதில் தீமை செய்யாமல் அவங்களுக்காக நாம ஜெபிக்கணும். அப்போ அவங்க மனம் மாறுவதற்காக நாம் ஜெபிக்கணும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய செயல். இதை செய்யுங்க அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறது. அப்போ மற்றவங்களுக்காக மன்றாடுறது எப்படின்னா, இப்ப பழைய ஏற்பாட்டுல ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, யோசியா மன்னன் ரொம்ப சிறந்த நல்லாட்சி புரிந்தவர். அவருடைய இருபத்தி ஆறாவது வயதுல அவர் என்ன செய்யறாருன்னா, நிறைய அந்த திருச்சட்டங்களை கற்றுக்கொள்கிற ஆர்வம் அவருக்கு இருந்துச்சு. ரொம்ப கடவுளுக்கு பயந்து அந்த எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்துகின்றார். ஆலயத்தை தூய்மை பராமரிக்கிறார், தூய்மைப்படுத்துகின்றார். அப்புறம் விக்கிரக ஆரா சிலைகளை எல்லாம் அங்கிருந்து அப்புறப்படுத்துகிறார். அந்த நாட்டை அவர் தூய்மைப்படுத்துகிறார். அப்போ அவர் அந்த நேரத்துலதான் அந்த உல்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் தீர்க்கதரிசி வழியாக அந்த யூத நாட்டிற்கு வரவிருக்கின்ற அழிவை குறித்து அவர் அறிந்து கொள்கிறார். உடனே அவர் என்ன செய்கிறார், ஒரு மிகப்பெரிய ராஜா தன்னுடைய ஆடையை கிழித்து கொள்கிறார். கடவுளிடம் போய் நின்று மன்றாடுகின்றார். தன்னுடைய பாவத்துக்காக, தன்னுடைய நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய பாவத்துக்காக கடவுளிடத்திலே மன்றாடுகிறார். ஒருவேளை கடவுளே, நாங்க ஏதாவது தவறு செஞ்சா, நான் தனிப்பட்ட விதத்திலேயோ அல்லது என் மக்கள் ஏதேனும் குற்றம் செய்தால் தயவு கூர்ந்து மன்னியுங்கள், எங்கள் நாட்டிற்கு எந்த பொல்லாப்பும் வந்துவிடக் கூடாது என்பதிலே அவர் ரொம்பவே வந்து ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து மன்றாடினார். அப்ப பாருங்க, பிறருக்காக மன்றாடுதல். அப்போ ஒரு அரசன் தனக்காகவும் வேண்டிக் கொண்டார், பிறருக்காகவும் மன்றாடுகின்றார். அப்போ இது ஒரு நல்ல ஒரு உதாரணம். அப்போ தவறு செய்கிறவர்களுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்த புதிய ஆண்டிலே நம்ம வந்து நமக்கு எதிராய் இருக்கிறவங்களை நம்ம வந்து அர்ப்பணிச்சு அவங்கள நம்ம வந்து மனதார அவங்கள வாழ்த்துறோம். அது ரொம்ப முக்கியமான ஒன்று, யார் நமக்கு எதிராக இருக்கா உங்க டைரியில நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அவங்கள பேரை வந்து நீங்க வந்து ஐயோ அவங்கள பார்த்தாலே அவங்க பேரை உச்சரிக்கிறதே ரொம்ப தப்பு பாவம் நினைக்கிறீங்களே, அவங்கள வந்து நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க. அவங்க பேரை எழுதி வச்சு டைரியில அவங்களுக்காக தினமும் ஜெபம் பண்ணுங்க. அவங்க மனசார ஆசீர்வதிங்க, அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க. நிச்சயமா அப்படி செஞ்சு பாருங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்களுடைய சந்ததிகள் ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப அதை செய்வதற்கு நம்ம முயற்சி செய்வோமா? இந்த பிராக்டிஸா நம்மள வந்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக நம்மளை மாற்ற போகிறது. கடவுளுடைய கரங்களை இந்த நாளை அர்ப்பணிப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பிறருக்காக நாங்கள் மன்றாட எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.